இந்த வீடியோவில் ரெண்டு கிட்ஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு காட்டன் frock ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிறது அவைலபிள் இருக்குது. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு கீழே இதோட கலர்ஸ் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு கலர் தான் இதில் அவைலபிள். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம எடுக்க முடியாது. நம்ம வெளியில் போய் கடையில் எடுக்கும்போது குழந்தைகளுக்கு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ரேட் அதிகமாகும். ஆனால் இங்கே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாகவே இருக்குது. உங்களுக்கு டாப் தனியாக வந்துடும், மிடி தனியாக வந்துடும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்கு. நல்லா சு நல்லா வந்து உங்களுக்கு டைட்டாக இல்லாமல் உங்களுக்கு நார்மலான இதில் தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது டைட் பண்ணுற மாதிரியான எலாஸ்டிக் வந்து முன்னாடியும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏஜ் சொல்லி ஆர்டர் போட்டுக்கலாம். சப்போஸ் சைஸ் ஏதாவது பத்தலை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். உள்ள துணி கூட கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மோர் தென் ஒர்த்து. ஓவர்லாக்கெல்லாம் பண்ணலை. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வர்றது வந்து இந்த இந்த ரேஞ்சில் தான் வரும். ஓவர்லாக்கெல்லாம் பண்ணி வந்தது அப்படின்னா உங்களுக்கு five hundred six hundred above ஆகும். இதில் இருக்கிற ரெண்டு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. முன்னாடி கொடுத்துருக்கிற அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர் ஒன்று அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் நேவி ப்ளூ கலர் ஒன்று அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு கலரில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது நல்லா ஒரு சாட்டின் மெட்டீரியலில் கிட்ஸ் frock ஒன்றுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நெக் போர்ஷன் கிட்ட நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் டைப்பில் ஸ்னோன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஒன்று, இந்த ராமர் கிரீன் கலர் ஒன்று, இந்த ரெண்டு கலர் தான் அவைலபிள் இருக்குது. இதில் இந்த கலரில் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து delivery seven to ten days ஆகும். சூரத்லேருந்து வர கலெக்ஷன்ஸு, அதனால் delivery seven to ten days கண்டிப்பாக ஆயிரும். இந்த மாதிரி ஆஃபர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா அடுக்கடுக்காக கவுன் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஜிப்பு லாங்காக இருக்குது, நாட்டும் இருக்குது. நீங்கள் கட்டிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நெக்கு கிட்ட ஒரு ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அழகாக இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கே இந்த மாதிரி can can இந்த மாதிரி எல்லாம் உள்ளே கொடுத்துருக்கிறது. இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே வெளியே எல்லாமே பிரித்து உங்களுக்கு காட்டிட்டேன். இதில் இருக்கிற ரெண்டு கலரில் ஏதாவது உங்களுக்கு ஒரு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரில் மாதிரியான டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். வீடியோவில் பார்க்கும்போது ரெட்டு மாதிரி தெரியுது, ஆனால் மெரூன் கலர் தான் இது, சரிங்களா? இது ஒன்று, அதுக்கப்புறம் ராமர் கிரீன், இந்த ரெண்டு கலர் தான் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you.